நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய த்ரியம்பகாய திரிபுராந்தகாய த்ரிகாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய சங்கராய ஸ்ரீமன்மகாதேவாய நமஹ. பகவானுடைய ஆஜ்ஞாரூபமான வேதத்தில் நடுபாகமாக அமையப்பெற்ற யஜுர்வேதத்தில் 7 காண்டங்களுக்குள்ள 4வது காண்டத்தில் 11 பாகங்கள்ல 6வது பாகமாக இந்த ருத்ரம் அப்படிங்கிற மகாமந்திரமானது அமையிறது. தொன்று தொட்டு மகான்களால இந்த ருத்ரமானது பலதரப்பட்ட விஷயங்கள்ல ஜபம் பண்ணப்படுவதாக இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இது மோட்சப்பிரதமா இருக்கிறதுனால தான், சர்வ பாப நிவர்த்தகத்துவமா இருக்கிறதுனால தான். நேற்றைய தினமே சொன்னேனே, பாபங்களை 9 வகைகளாக பிரிக்கிறோம். மகாபாதகம், அதிபாதகம், உபபாதகம், சமபாதகம், சங்கலீகரணம், மலினீகரணம், அபாத்ரீகரணம், ஜாதி பிரம்சகரம், பிரகீர்ணகம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9 வகையான பாபங்களுக்கும் பிராயஷ்சித்தமாக இந்த ருத்ர ஜபம் அப்படிங்கிறது அமையறது. அது மட்டும் இல்லை, இந்த ருத்ர ஜபம் அப்படிங்கிறத பற்றி பாஷ்யம் பண்ணும்போது சாயனாச்சாரியால் பல விஷயங்கள் எடுத்து பேசுகிறார். ஆச்சாரியாலும் பண்ணியிருக்கார், சாயனாச்சாரியாலும் சொல்றார். பல முக்கியமான விஷயத்தை எடுத்து சொல்றார். இதில் சஹோவாச்ச யாஜ்ஞவல்க்யா சதருத்ரீயேனேதி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதேயானி ஏதைர்ஹவா அமிர்தோ பவதி சதம் ருத்ரா தேவதா அஸ்யேதி சதருத்ரீயம் சாஸ்ய தேவதா இத்யதிகாரே சதருத்ரஷ்ச இது சூத்திரேன சதருத்ர சப்தாதேவ தேவதார்த்தே இதனுடைய விசேஷத்தை சொல்லின்னு போறார். அதில் சொல்லும்போது சஹோவாச்ச யாஜ்ஞவல்க்யா சதருத்ரியேணி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதேயானி. இதுக்கு ஒரு விசேஷம் என்னன்னா, இதுக்கு சதருத்ரியம்னு பேர். சதசாக்க, சதம்னா 100. ருத்ரம் வந்து எல்லா வேதத்திலையும் இருக்கு, அதுக்காக சொல்ல வரேன். ரிக்வேதத்திலையும் இருக்கு, சாமவேதத்திலையும் இருக்கு ருத்ரம். ஆனா இதை அடையாளப்படுத்தி யஜுர்வேதத்தில் உள்ள ருத்ரம் தான் விசேஷமானது. எல்லாமே விசேஷம்தான்.
இந்த ருத்ரன் தான் பிரதானமானது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இதை சதருத்ரியம் அப்படின்னு சொல்றது. ஏன்னா சதசாக்காவா இருக்கக்கூடிய யாஜுஷ வேதத்துக்கு 100 சாக்கைகள். இன்னைக்கு நமக்கு அந்த 100 சாக்கைகள்லாம் கிடைக்கிறது இல்லை. சாக்கைகள்லாம் கிளைகள், அதை பற்றின விவரங்களை சொல்லக்கூடிய கிளைகள் அவ்வளோ தூரம் நமக்கு கிடைக்கிறது இல்லை. வேதங்களே பல விஷயங்கள் மறைஞ்சு போயிடுத்து, பல விஷயங்கள் பழக்கத்தில் இல்லாமல் இருக்குது. புஸ்தகமாக இருக்குது, ஆனால் பழக்கத்தில் இல்லாமல் இருக்குது. சில வேதங்கள் ஒத்தர் ரெண்டு பேர் அபூர்வமாக படித்தவா தான் இருக்கா. இதை இழந்துட்டா நாம் திருப்பி அதை திருப்பி கலப்புறது கஷ்டம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஞாபகப்படுத்துகிறேன். பண்டரிபுரம் அப்படிங்கிற ஊரில் பெரியவா பரமாச்சாரியால் யாத்திரை போன போது அந்த சந்திரபாகா நதி இருக்கே, அதுக்கு அண்ணண்ட பக்கத்தில் தான் பரமாச்சாரியால் தங்கியிருந்தது, கேம்ப்பு வச்சு. அன்னைக்கு சாயங்காலம் மடத்துலேருந்து ஒருத்தரை கூப்பிட்டு அந்த கடத்தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடையை சொல்லி அந்த கடைக்காரர் கடை மூடின உடனே அழிச்சுன்னு வான்னார். உடனே இவர் என்ன பண்ணார், இதே மாதிரி பரமாச்சாரியால் கூப்பிடுறார் அப்படின்னா. அவர் மராட்டி பிராமணர். அவர் பரமாச்சாரியாலை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவரை பரமாச்சாரியால் எப்போ பார்த்தா எப்போ தெரியும், எங்கே பார்த்தார், இவரை பற்றின டீட்டெயில்ஸ் பரமாச்சாரியாளுக்கு எப்படி தெரியுங்கிறது யாருக்குமே தெரியாது. ஏன்னா பரமாச்சாரியால் சர்வஜர் இல்லையா, எல்லாம் தெரிஞ்ச மகான் இல்லையா அவர். அதனால் அவரை கூட்டுன்னு வா அப்படின்ன உடனே கூட்டுன்னு வந்தார். நீ வந்து ஒரு வேதத்தினுடைய பிரிவை சொல்லி, சாம வேதத்தில் ஒரு பிரிவை சொல்லி, அந்த ஜெய்மினி சாக்கை அந்த பிரிவில் அத்தியனம் பண்ணவர் தானே நீ அப்படின்னா, சுக்லயஜுர்வேதமோ சம்திங் ஏதோ ஒன்று ஆமான்னா, நீ ஏன் அத்தியனம் பண்ணுறது இல்லையான்னா, அதுக்கு இங்கே வேலை கிடையாது, சுக்லயஜுர்வேதத்துக்கு பிரயோகம் கிடையாது. அதனால் நான் சின்ன வயசில் அத்தியனம் பண்ணினது, அதுக்கப்புறம் நான் அந்த பொட்டி கடையை வச்சு பொழைச்சுன்னு இருக்கேன் நான் அப்படின்னா. இப்போ உனக்கு ஞாபகம் இருக்கான்னு இந்த வேதங்கள்லாம் இருக்குது அப்படின்ன உடனே அவர்கிட்ட 4 பேரை அனுப்பிச்சு ஆச்சாரியால் அத்தியனம் பண்ண சொல்லி இப்போ 200 பேருக்கு மேலே இருக்காது அத்தியனம் பண்ணவா கொண்டு வந்துட்டார் திருப்பி. அவ்வளோ தூரம் வேண்டாம், காசியில் ஒரு சன்னியாசி, அவருக்கு 86 வயசோ என்னவோ, 80 82 83லயோ பரமாச்சாரியார் இஞ்சேந்து 2 வித்வான்களை அனுப்பிச்சு அவர்கிட்ட ஒரு படிப்பு, வேதிக் மேத்தமேட்டிக்ஸ்னு சொல்கிறோமோ அதுக்கு லீலாவதின்னு பேர். அந்த கணக்கு, அந்த கணக்கு ஸ்லோக ரூபமாக தெரிஞ்சவர் அவர்தான். அவர்கிட்ட போய் அதை படிக்க சொன்னார். ஏன்னா அவர் சித்தியாக போறார்னு பரமாச்சாரியாருக்கு தெரியும். இந்த 2 பேருமே அதை படிச்சுட்டு வாங்கன்னு சொல்ல அது ஒரு 6 மாதம் தங்கி அவள் சம்ஸ்கிருத வித்வானா இருக்கிறதுனால பேசிக்காக அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்க வேண்டாம். அவளுக்கு ஸ்லோகத்தை சொன்னாலே புரியும். ஆனால் அதில் உள்ள அந்த முடிச்சு தான் சொல்லணும். அந்த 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 கிரந்தம் ஆரம்பிக்கிறதவே அயேபாலே லீலாவதி மதிமதி ப்ரூஹி சகிதான் பஞ்சத்ரேகமிதா திவாகர குணா அங்கா கதிஸ்யுர்வதா அப்படின்னு ஆரம்பம். அது அவளை பார்க்கறதேவே அவளை சம்போதனமா சொல்றார். தர்பீய கர்ப்பாகிர குஷாகிர புத்தேங்கிறார். தர்பீய கர்ப்பாகிர குஷாகிர, தர்பமே சாஃப்ட், தர்பீய கர்ப்பாகிர அதுக்குள்ள கர்ப்பம்னு சின்ன தர்ப்பமா இருக்கும், மெல்லீசா உள்ள இருக்கும், வெளியில வராததா இருக்கும். அதனுடைய கர்ப்ப அக்ர, அதனுடைய முனை மாறி இருக்கக்கூடிய குஷாகிர புத்தேங்கிறான் பொண்ணை பார்த்து. அது ஒரு பெரிய கதைன்னு வச்சுக்கோங்களேன். திவாகர குணாகா அப்படின்னா பட்டுன்னு யாருக்கும் சொல்ல தெரியாது. திவாகரன்னா சூரியன்னு தெரியும். அவனுடைய எண்ணிக்கைன்னு சொன்னா 12ன்னு அர்த்தம். துவாதச ஆதித்யால் அப்படின்னு. இது மாதிரி சில சங்கைகள்லாம் இருக்கும், ரொம்ப அபூர்வமாக இருக்கும். ஒரு குளத்துல வந்து இத்தனை யானை வந்தது, இதில் ஒரு குளத்துல வந்த யானையில் தண்ணி குடிச்சிட்டு போன மொத்த கணக்கில் 2 யானையினுடைய இத்தனை பெருக்கல்ல இத்தனை விஷயம் வந்தால் எத்தனை யானை வரும்னு கேட்பா. இது அவ்வளோ தூரமே வேண்டாம், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். அதெல்லாம் அவ்வளோ தூரமே வேண்டாம். இப்படி இருக்குது, இப்படி இருக்கு, இப்படி இருக்கு, 3 ஆங்கிள் இருக்கணும். இன்னைக்கு இன்னி பிறந்து உங்கள் மேத்தமேட்டிக்ஸில் இந்த ரெண்டுன்னு சொன்னாதான் இதோட அளவு சொல்ல முடியும். லீலாவதியில் இதோடது சொன்னாலே இதை ரெண்டும் சொல்லலாம். அது மாதிரி ஒரு பக்கம் சொன்னாலே 2 பக்கம், நீங்கள் 2 பக்கம் சொன்னாதான் ஒரு பக்கத்தோட அளவு சொல்லுவேன். நாங்கள் ஒரு பக்கத்தை சொன்னாலே 2 பக்கத்தோட அளவு சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி. அது மாதிரிலாம் நிறையா விஷயம். அதுவே படிச்சுட்டு வந்தோடனே அதோட நிறுத்தலை பரமாச்சாரியார். பரமாச்சாரியாளுடைய ஒர்க்கு ஆச்சாரியால் மாதிரி இருக்காக சொல்ல வர. மகான்களாக இருப்பாள், ஞானிகளாக இருப்பாள், அனுகிரகம் பண்ணுவாள், தபஸ் பண்ணுவாள், அது வேற விஷயம். அது மட்டும் இருந்தால் போராது. ஏன் அப்படின்னா பிரகலாதன் சொல்றான், பகவானும் சொல்றான். 3வது அத்தியாயத்தில் சொல்லும்போது இந்த ஞானம் இருக்கு பாருங்க, அந்த அவன் வந்து அர்ஜுனன் கேட்கிறான், ஸ்தித பிரஜ்ஞஸ்ய கா பாஷான். ஸ்தித பிரஜனா இருக்கிறவனுடைய பாஷை எது, அவன் எப்படி பேசுவான், அவன் எப்படி நடப்பான், அவன் எப்படி போவான் அப்படிங்கிற விஷயம் வரத்தே தான் இந்த விவரம் வருது. ஸ்தித பிரஜனா இருக்கிறவன் வேலை செய்வானா செய்ய மாட்டானா அப்படிங்கிற ஸ்தித பிரஜன்னா ஞானின்னு அர்த்தம். அப்படிதான் அது. இவாளெல்லாம் லோகாயுதமாக சில அர்த்தங்களை சொல்றாள், புத்திசாலிங்கிறார். அதுக்கு ஒருத்தர் திருஷ்டாந்த வேற கதையில சொன்னார். ராஜாஜி ஒரு தடவை ரயிலில் போனார். எதிர்த்தாப்புல உள்ளவர் இப்படி ஏதோ கையை நீட்டுறதே அவருடைய அந்த கடிகாரம் கழண்டு விழுந்துருது, காஸ்ட்லியான கடிகாரம். ஐயோ அப்படின்னு கத்திண்டே வந்தார். ராஜாஜி இப்படி வெளியில் பார்த்துட்டே வந்தார், ரியாக்டே இல்லாமல். அடுத்த ஸ்டேஷன் வந்து நின்ன உடனே ஸ்டேஷன் மாஸ்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனார் இவர். கம்ப்ளைண்ட் பண்ணுறதே ராஜாஜி சொன்னார், இந்த ரயில்வேல போனவாளுக்கு தெரியும், அந்த ரயில்வே லைனை ஒட்டினாப்புல போஸ்ட் கம்பம் இருக்கும் ஒரு காலத்தில். இன்றைக்கி எலக்ட்ரிக் கம்பம் இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இருக்கும்னா டெலிஃபோன் கம்பம் மாதிரி இருக்கும். அந்த கம்யூனிகேஷன் அதில் தான். அது இந்த ஸ்டேஷன்லேருந்து 1300வது கம்பத்துக்கிட்ட அந்த வாட்சி விழுந்திருக்குன்னார் அவர். இவன் ஐயோ ஐயோன்னு கத்தின்னு வந்தான். அவர் ஐயோ ஐயோன்னு கத்திக்காம வாசல்ல பார்த்துட்டே அந்த கம்பத்தை எண்ணிண்டே வந்து அடுத்த ஸ்டேஷனில் இத்தனாவதுல சொன்னார். இதுக்கு தான் ஸ்தித அப்படிலாம் அது புத்திசாலித்தனம்னு வேணா சொல்லலாமே தவிர, எதுக்கு ஆணைக்கு அரடுனா குதிரைக்கு குருடுன்னு சொல்றதா என்ன? இது ஒரு பெரிய புத்திசாலி சொல்றார் பிரவச்சனத்தில். அப்படி அர்த்தம் இல்லை, ஞானின்னு அர்த்தம். ஸ்தித எதுக்கு எதையோ போய் சொல்லக்கூடாது. நீங்க நம்ம ஆஸ்திகர்களெல்லாம் பக்தர்கள்னு சொல்றோம். ஆஸ்திகர்கள்லாம் பக்தர்கள் கிடையாது, பக்தனே வேற, பக்தஸ்வரூபமே வேற. நம்ம மரியாதைக்கு வேணாம் ஆஸ்திகனை பக்தன்னு சொல்லலாமே தவிர ஆஸ்திகன் வேற பக்தன் வேற. பகவானை பிரிச்சு காமிக்கிறார். அது மாதிரி ஞானத்தை அடைவதற்காக கர்மாவை பண்றவன் ஒரு நிலை, ஞானம் வந்த பிறகும் கர்மா பண்றவனுக்கு தான் ஸ்தித பிரஜன்னு பேரு. அந்த ஞானம் வந்த பிறகும் அவன் கர்மா பண்ணுவானா பண்ண மாட்டானா, அதுதான் கேள்வி. ரெண்டும் உண்டு. எத்தனையோ மகான்கள் உறைஞ்சு போயிருந்த வாழையும் நாம பார்க்கிறோம். நம்ம ரமண பகவான் ஒரு இடத்துலயே அப்படி உட்கார்ந்துட்டார். நம்ம சந்திரசேகர பாரதி பெரியவாள் அந்தர்முகமாகவே இருந்தார். இப்படி சதாசிவ பிரம்மேந்திரால் மாதிரி இருந்த வாழையும் பார்க்கிறோம். அப்படி இருந்தாதான் அவ ஞானி அப்படின்னு எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டா ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம்லாம் ஞானஸ்வரூபம் இல்லையா? அடுத்த கேள்வி வருமோனோ, ராமாவதாரம் ஞானஸ்வரூபமா கிருஷ்ணாவதாரம் ஞானஸ்வரூபம் இல்லையா? ஏன்னா அவ லௌகிகார்கள் மாதிரி வேலை பார்த்திருக்காளேன்னா அதுக்கு பகவான் சொல்றான், ஞானிகளும் வேலை செய்வார்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, எத்யத் ஆச்சரதி சிரேஷ்டா தத்ததேவ இதரே ஜனாக சயத் பிரமாணம் குருதே லோகஸ்ததனு வர்த்ததே. அது மாதிரி உள்ளவர்கள் செஞ்சாதான் பின்னாடி உள்ளவர்களுக்கு அது வழிகாட்டியா இருக்கும் அப்படின்னு பல ரூபத்தில் அதை எடுத்து சொல்றான் பகவான்.
ஞான இதுக்கு. அது மாதிரி பரமாச்சாரியாளுடைய ஸ்வரூபம் என்னன்னா பல காரியங்களை பார்த்துருக்காள் பரமாச்சாரியால் சொல்லி மாலாது. அந்த ரெண்டு பேரை படிக்க வச்சுட்டு வந்ததோடு இல்லாமல் அதை அப்படியே என்ன பண்ணிவிட்டார், நம்ம காஞ்சி மடத்தில் நியமாத்தியன ஸ்கீம்னு ஒன்று இப்படி ஒன்று இருக்குன்னே ரொம்ப பேருக்கு தெரியாது. வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட்னு ஒன்று இருக்குது, அது யாருக்கா தெரியுமா? நம்ம காஞ்சிபுரம் மடத்தில் வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, பரமாச்சாரியால் ஆரம்பித்தது. அது எல்லா பாடசாலையும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி வருஷா வருஷம் அவளுக்கு பரீட்சை மாதிரி பண்ணி கடைசியில் பரீட்சை அங்கே கொடுக்கணும். காஞ்சிபுரத்தில் 7 வருஷம் 8 வருஷம் 10 வருஷம் அத்தியனம் பண்ணிட்டு ஃபைனல் பரீட்சை அவள்கிட்ட கொடுக்கணும். இயர்லி பரீட்சை அவளே வீட்டுக்கு வந்துடுவா, வந்து பரீட்சை பண்ணிட்டு போயிடுவா. இந்த நியமாத்தியன ஸ்கீம்ங்கிறது என்னன்னா பாடசாலை இல்லாமல் வீட்டிலேயே படிக்கிறது. ஏன் வீட்டில் படிக்கணும்னா படிப்பு மட்டும் இல்லாமல் அந்த குடும்ப ஆச்சாரம் பழகுங்கிறதுக்காக. இப்போ பிரதம மந்திரி அந்த ஸ்கீம் தான் கொண்டு வர. இவன் எல்லாரும் என்ன சொல்றான், குலக்கல்விங்கிறான். கிடையாது. தன்னம்பிக்கை. இங்க உன்னை கூலியாளா வைக்கணுமா, அடிமையா வைக்கணுமா, சுதந்திரமா வைக்கணுமா, அதுதான் இந்த கேள்வியே. நீ சுதந்திரம் சுதந்திரம் சமுதாயம் சமூகம் அப்படின்லாம் நம்ம பேசுறோமே தவிர பெரும்பாலா ஜனங்களை நாம எப்படி வச்சிருக்கோம்னா அடிமையா தான் வச்சிருக்கோம். அவன் இன்னொருத்தனை சார்ந்து இருக்கா மாதிரி தான் நாம வச்சிருக்கோம். அவனை சார்ந்து ஒருத்தன் வரா மாதிரி அவனை தயார் பண்ணணுமா, அவன் இன்னொருத்தர் வீட்டு வாசல்ல போய் நிற்கிற மாதிரி தயார் பண்ணணுமா? ஒரு காலத்துல நம்ம இந்த இஸ்லாமியர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் வந்த காலத்தை பேசாதீங்கோ. அப்ப சின்ன பின்னப்படுத்தப்பட்டது, பல கஷ்டங்கள் வந்தது. அந்த கஷ்டமே அதுக்கு முன்னாடி காலத்திலையும் இருந்ததுன்னு சொன்னா வேணும்னே பொய் சொல்றதா அர்த்தம். பண்டைய பாரதத்தை எடுத்து பார்த்தாதான் நாம் சொல்றது தெரியும். பண்டைய பாரதம் நிறைவான ஒரு தேசம், சமிருத்தியான ஒரு தேசம், செழிப்பான ஒரு தேசம் அப்படின்னு ஒரு நிரூபணத்துக்கு நான் ராமாயணம் பாகவதமே எடுக்க வேண்டாம். இந்த பாபிகள் வந்ததே நிரூபணம். அதுக்கு எந்த பாபிகள்? வெளிநாட்டிலேருந்து வந்தான் பாருங்க, இங்க என்னவோ இருக்குன்னு தானே தேடின்னு வந்தான். இது செல்வ செழிப்பான நாடு, இந்த நாட்டை கொள்ளையடிக்கணும். அது ஒரு ஆர்டிகல் படிச்சேன் பண்ணா 1857லேருந்து 1947க்குள்ள இந்தியாவிலேருந்து பிரிட்டிஷ்காரன் கொண்டு போன பணத்தோட அந்த சாமானோட வேல்யூ 7 லட்சம் கோடி ரூபா. 7000 லட்சம் கோடி ரூபா. 7 லட்சம் இல்லை, 7000 லட்சம் கோடி ரூபா அவன் கொண்டு போனது. அப்படின்னா இத்தனை அவன்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமும் நாம தலை நிமிர்ந்து நிற்கிறோம். இது புண்ணிய பூமி. அதுக்கு சொல்ல வர 2 நாள் முன்னாடி ஒரு பெரிய புதையல் ஒன்று கிடைச்சிருக்கு பாருங்க காஷ்மீர் தேசத்துல, லித்தியம்.
Lithium lithium. ஏன்னா புண்ணிய பூமி இது, அத்தனை சமிருத்தி, அத்தனை கர்ம பூமி, புண்ணிய பூமி. நம்மளை இன்னொருத்தர கையேந்தரா மாதிரி, ஏன்னா அவனோட சண்டை வரா மாதிரி உள்ள சமயம் அது. சைனாவோட அவனை தான் சார்ந்து இருக்கணும். நாம இந்த விஷயத்துல சண்டை போட முடியாதுங்கிற கட்டத்துல இது வந்தாச்சு. இதை இதுவா மாத்திர டெக்னாலஜிலாம் நமக்கு இன்னொருத்தர சொல்லிக் கொடுக்கவே வேண்டாம். அதெல்லாம் பேசிக்காக நம்ம இங்கே பாருங்கோ. நேற்றைய தினமே ஒரு சொன்ன விவேகானந்தர் போய் சொன்னார், 3 வருஷம் அந்த ஊரில் உட்காத்தி வச்சிருந்தான்னு. விவேகானந்தரையாவது 3 வருஷம் தான் உட்காத்தி வைக்கிறான். வேலைக்கு போறவா ஆயுசு பிறந்து உட்காந்துக்கிறா வெளிநாட்டில். அவன் என்ன புண்ணியம் உண்டுன்னு உட்காத்தி வைக்கிறானே? இல்லை இவ ஆசைப்பட்டு அவன் விடமாட்டேங்கிறான். வெளிநாட்டுக்காரர்கள் இந்த புத்திசாலிகளை விடமாட்டேன்னு சொல்றார்கள். இன்னைக்கு வளர்ந்த நாடு வல்லரசுங்கிற நாட்டை முழுக்க எடுத்துண்டு அதுல புத்திசாலித்தனமான டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறவா இல்லை, புத்தியினால வேலை செய்யறவாளுடைய அளவில் எடுத்தா இந்தியா தான் ஃபர்ஸ்ட். சைனா வேலை செய்யறவாள் எடுத்துட்டா சைனா ஃபர்ஸ்டே தவிர புத்தியினால வேலை செய்யறவாளுடைய சென்சஸ் எடுத்தோம்னா இந்தியா தான் ஃபர்ஸ்ட். இதுக்கு காரணம் என்னன்னா 2 காரணம். நமக்கு நாலெட்ஜ் தேவை, அதே சமயம் வந்து பரம்பராகதமான நாலெட்ஜ் வேணும் நமக்கு. ஒரு அப்பாவோட இருந்தாதான் அந்த கல்வி முறை புரியும், அந்த வாழ்வியல் முறை என்ன அப்படிங்கிறது புரியும். அது ஒரு பக்கம். நம்ம ரீதியா சொல்லணும்னா சதாச்சாரம்னு அர்த்தம். சதாச்சாரம்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கா மடி மேலப்படாதுன்னு, அப்படி அர்த்தம் இல்லை. வாழ்வியல் முறைக்கு தான் சதாச்சாரம்னு பேர். நாம் எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு தான். அதை வந்து பாடசாலை போனா அது பிரேக் ஆயிடுறது. இந்த சம்ஸ்காரம் இல்லாதவர்கள் பாடசாலை போனா நல்ல சம்ஸ்காரத்தை அடையலாம். நல்ல சம்ஸ்காரத்துல உள்ளவா பாடசாலை போனா இது கிரேடு குறையும். ஏற்கனவே அவ குடும்பத்துல நல்ல சம்ஸ்காரங்கள் இருக்கு, படிப்பு சொல்லி கொடுக்கறதுக்கு அவ அப்பாவுக்கும் குவாலிஃபிகேஷன் இருக்கு. நீங்க அத்தியனம் பண்ணலைன்னா உங்க பையனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, இன்னொரு வாத்தியாரை வச்சுட்டு சொல்லிக் கொடுக்கணும். நான் அத்தியனம் பண்ணியிருக்கேன், நான் ஏன் இன்னொருத்தருக்கு போய் சொல்லிக் கொடுக்கணும்? இன்னொரு வாத்தியாரை நான் ஏன் தேடணும்? 10வது படிக்கிறதுக்குள்ள என் பையங்கள் 2 பேரையும் உட்காந்து வச்சு அசித்வயம் சொல்லிக் கொடுத்தேன். நான் இல்லாத நிலைக்கு என் ஃப்ரெண்டுகள் சொல்லிக் கொடுப்பா. வேதாத்தியனம் கம்ப்ளீட் ஆயிடுது அவளுக்கு. வேதாத்தியனம் கம்ப்ளீட் ஆயிடுத்து. 2 பேருமே இந்த லௌகீக காரியத்திலையும் எம்டெக்கு சிஏன்னு இருக்கால். இது ஒரு மகாருத்ரம் நடக்கிறதே பாருங்க, 2 பேரும் ஜபமும் பண்ணி பூஜையிலேருந்து எல்லாமே பண்ணுவா. ஏன்னா இந்த ஸ்கீம் அது எங்க படிப்பை நான் ஏன் மிஸ் பண்ணணும்? அப்ப அந்த படிப்பு என்னத்துக்கு அப்படின்னு கேட்டால் அது படின்னு சில பேர்கள் நிர்பந்தப்படுத்தினார்கள். லௌகிக படிப்பு வேண்டாமே அப்படின்னு தான் நமக்கு தோணும். அது அபூர்வமாக சொன்னார் இந்தியன் எக்ஸ்பிரஸ் குருமூர்த்தி மாமா. ஒரு தடவை ஏர்போர்ட்டில் பம்பாய் போகிறதுக்காக உட்கார்ந்தேன். குழந்தையில என்ன பண்ணுறாருன்னு கேட்டார். இது மாதிரி வேதாத்தியானம் பண்ணிட்டு இருக்கா, ஸ்கூல் படிப்பு, நான் சொல்கிறது 10 வருஷம் முன்னாடி, ஸ்கூல் போகும் படிச்சுட்டு இருக்கான். அவசியம்னாரு. எதுக்குன்னு கேட்டேன். அப்போ தான் தன்னம்பிக்கை வரும்னா.
இங்கிலீஷ் படிப்பு படித்தாதான் தன்னம்பிக்கை வரும்னா. யாருக்கா புரியறதா ஏதாவது? அப்போ இதை விட அதை வசதி படிப்புன்னு சொல்கிறார் அவர். இல்லை, நீங்கள் இங்கிலீஷ் படிப்பு படித்தாதான் அதில் ஒன்றும் இல்லைங்கிறது தெரியும். அதை படிக்காத பரியந்தம் இதில் எவ்வளோ படித்தாலும் அந்த பக்கம் நம்மளை ஏமாத்துற மாதிரியே அவன் பேசிட்டு இருக்கானோ. பிரிட்டிஷ்காரன் தான் வந்து அத்தை கொடுத்தான், இத்தை கொடுத்தான், அறிவை கொடுத்தான், இதை கொடுத்தான், ஆரோக்கியத்தை கொடுத்தான், அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அந்த டிவிஷன் முழுக்க நம்மக்கிட்டையும் இருக்குது. நமக்கு எல்லாம் தெரியுங்கிறத ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்க தெரியணுமே. இந்த பக்கம் தெரிஞ்சவா இருக்கா, அந்த பக்கம் தெரிஞ்சவா இருக்கா, ரெண்டும் தெரிஞ்சவா குறைச்சலாச்சு. இந்த பரமாச்சாரியாள்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறதே, ஏரோநாட்டிக்கல்ல ஒருத்தர் பேசிகிட்டே இருக்கிறதே, ஒரு கட்டத்தில் ஸ்பேஸில் ஒரு இடத்த சொல்லும் போது அவருக்கு அது தெரியல. உடனே பெரியவா அப்படி உத்தரவு பார்த்துட்டு அந்த பேரை சொன்ன உடனே பிரமிச்சு போயிட்டார் அவர். ஏன்னா அது அந்த மாதிரி மேல் டாப் லெவலில் உள்ளவாளுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த வார்த்தை அது பரமாச்சாரியால் எப்படி சொன்னார் அப்படின்னு அவர் பிரமிச்சு போயிட்டார்னு ஒரு கதை உண்டு. அது தெரிஞ்சுக்கணும் நாம. எதுக்குன்னா அதை விட உயர்வு இதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, அதை விட உயர்வான விஷயங்கள் இதுல இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம் படிக்கணும் அவசியம். இந்த குலக்கல்விங்கிறது இருக்கு பாருங்கோ, இதுல வந்து ஆச்சாரமும் பழகிறது. அந்த நியமாத்தியனம் படிக்கிறவாளுக்கெல்லாம் இந்த லீலாவதியை கொண்டு வச்சுட்டா பரமாச்சாரியா எல்லாத்தையும். இதை ஒரு போர்ஷனா இதை படித்து நாங்கள் என்ன பண்ண போறோம்னு தெரியாது, ஆனால் படிக்கணும்ட்டா. நாங்கள் பரீட்சை கொடுக்கறதே பாலபெரிவா நாங்கள்லாம் அல்லூரில் படித்தோம். ஒரே இடம்தான் அது. யஜ்னேஸ்வர சர்மான்னு ஒரு மகான், வேதாந்த வித்வானவர், அத்வைத சபால வேதாந்தம் பிரஸ்தானத்திரயம் பாஷ்யம் பாடம் எடுக்கிறவர். ஒரு கட்டத்தில் ஓங்காரானந்த சுவாமிகள் நானும் சேர்ந்து தர்க்கம் வாசித்தோம் அவர்கிட்ட. அங்கே திருப்பராத்துறையில் இருந்தார் அவர். அந்த அளவுக்கு பாடம் எடுக்கக்கூடிய மகானவர். அவர்கிட்ட வந்து பாலபெரிவாலாம் அங்கே தான் வாசிச்சா. ஒரு 50 பேர் வாசிச்சுட்டு போனாங்க. வாசிச்சுட்டு பரீட்சை கொடுத்தோம். எதுக்குன்னா அந்த வித்தை அழிஞ்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, அந்த படிப்பு அப்படிங்கிறத அழிஞ்சு போகக்கூடாது அப்படின்னு. சாக்கைகள் அழிஞ்சு போயிடுறது. இப்படி நம்ம விட்டத்தினால திருப்பி அதை கலப்பி விடணும். இப்போ இந்த சப்ஜெக்ட் எதுக்கு சொன்னேன்னா, சதசாகாம்னு அந்தர்கதமான யஜுர்வேதத்தில் மத்திய பாகத்தில் இருக்கக்கூடியதான இந்த சதருத்ரியேனேதி ஏதானிகவா அமிர்தஸ்ய நாமதான் ஏதைர்வா அமிர்தோ பவதி, இந்த பாகங்களை ஒருத்தன் ஜபம் பண்ணினான்னா அமிர்தஸ்ய நாமதேயானி, அமிர்த கடேஸ்வரன் பகவானுக்கு பேரு.
அப்பேற்பட்ட என்றும் பூர்ணாயுசோட கூடின பூர்ண பிரம்மமான பரமாத்மாவான பரமேஸ்வரனுடைய பரபிரம்மமான பரமேஸ்வரனுடைய நாமாவை ஒருத்தன் ஜபம் பண்ணினான்னா அமிர்தோ பவதி, அவனும் மிருதமில்லாத நிலைய அடைவான். ருத்ரம் பசுபதிம் ஸ்தானும் நீலகண்டம் உமாபதிம் நமாமி சிரசாதேவம் கிண்ணோ மிருத்யு கரிஷ்யதிங்கிறார் மார்க்கண்டேயர். என்ன மிருத்யு என்ன பண்ண முடியும்னு கேட்கிறார் அவர். ஏன்னால் மிருத்யு அப்படிங்கிறது உயிர் விடுறது இல்லை, உயிர் விடுறேனேங்கிற பயம்தான். இந்த நான்கிறது எதுங்கிறதுல தானே பிரச்சனையே. நீங்கள் நான் நீங்கள் எதை நினைக்கிறேங்கிறத பொறுத்து தான் எதை விடுறேங்கிற பயம் வர்றது. இப்போ இந்த ஷாலை நான் நினச்சா விட்டால் வருத்தப்படுவேன், இந்த வேஷ்டி என்னோடதுன்னு நினச்சி நான் விட்டால் வருத்தப்பட்டு தான் படுவேன், இந்த சங்கிலி என்னோடதுன்னு நான் நினச்சேன்னா அதை விடுறதே வருத்தம் தான் படுவேன். இது என்னோடது இல்லைன்னு ஆயிடுத்துன்னா இதை விடுறதே வருத்தப்படுவேனோனா வருத்தப்பட மாட்டேன். அப்ப நான் இதை விடல. அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடியதான வச்சனங்கள் இது. சதசாகா கதம் சாட்சாத் சதருத்ரீயம் உத்தமம் தஸ்மாத் ஜபமாத் தஸ்மாத் தச்சபமாத்திரேன சர்வபாபை பிரமுச்சியதே. கூர்ம புராணே இமானிமே ரசஞானி நாமானி ஸ்ருணுச்சானகா பாரதே ச துரோணபர்வணி சதருத்ரீயாத்தியாயோ வர்ணியதே தத்ர ஹி நாமதேயானி லோகேஸ்மின் பகூன்யன்யஸ் அந்யஸ்ய யதார்த்தவத் வேதே சாஸ்ய சமாம்நாதம் சதருத்ரீயமுத்தமம் ஏதானி வா அமிர்தஸ்ய நாமதேயானி இமானிமே ரகசியானி நாமானி இப்படின்னு இதனுடைய பெருமைகளெல்லாம் சொல்லிண்டே வந்து இதனுடைய விசேஷத்தையும் சொல்றார். இந்த ருத்ரத்தை நாம் ஜபம் பண்றதுனால அமிர்தத்துவத்தை அடையும்னா ஞானத்தை அடைவோம். ஒரு கால் நாம் ஞானத்தை அடையிறதே சர்வ துக்கத்துக்கும் சர்வ துக்க நிவிற்த்திக்கும் சாதனமாக அமையறது. அதனாலேயே சன்னியாசிகளுக்கும் இது நித்தியப்படி ஜபிக்க வேண்டிய விதியில உள்ளதா இருக்கு. அத்தியாசிரமி சகிருத்வா ஜபேத் அனேன ஞானமாப்னோதி சம்சாரார்ணவ தாரணம் அப்படின்னு ஜாபால உபனிஷத்துல சொல்றார். அத்தியாசிரமியா இருக்கிறவர்கள் கூட, அத்தியாசிரமினா சன்னியாசிகள், பிரம்மச்சாரி மிதாஹாரோ பஸ்மனிஷ்ட சகிருத்வா ஜபேத் அனேன ஞானமாப்னோதி சம்சாரார்ணவ தாரணம். இவன் ஒரு தடவை ஜபிச்சான் அப்படின்னு சொன்னா ஒரு தடவையாவது ஜபிக்கணும். சகிருத்வா ஒரு தடவையாவதுன்னு அர்த்தம். இந்த ருத்ரம்னாலே 11 தடவை சொல்றதுக்கு தான் ருத்ரம்னு பேர். அதை பிரிச்சு இந்த ஒரு தடவைங்கிறார். ஒரு தடவைன்னா நமக்கம்னு அர்த்தம். பெரும்பாலும் ஒரு காலத்துல ரெண்டு பட்சம் உண்டு. ஒரு தடவை ஜபம் பண்றவாளும் உண்டு, 11 தடவை ஜபம் பண்றவாளும் உண்டு. 11 தடவை ஜபம் பண்றதுக்கெல்லாம் ரொம்ப இல்லை, ஒண்ணுமே ஆகாது. 1.5 மணி நேரம் ஆனால் பெரிய விஷயம். 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் ஆகும். இந்த நாயனாரில் ஒருத்தர் உண்டு, ருத்ர பசுபதி நாயனார் அப்படின்னு 63 நாயன்மார்கள்ல ஒருத்தர். இந்த மயிலாப்பூர்ல போய் பார்த்தெல்லாம் தெரியும். அவருடைய சரித்திரத்தை எடுத்தோம்னா அவர் என்ன ஊரு, என்ன பேரு, எங்க வளர்ந்தார், என்ன பண்ணினார், எதுவுமே கிடையாது. ஒரே வார்த்தை தான், ருத்ரம் ஜபித்து ருத்ரனை அடைஞ்சவர். ஒரே வார்த்தையில அவர் கதை, ருத்ரன் ஜபித்து ருத்ரனை. என்ன பண்ணுவர்? பிராமணர். அவர் பிராமண குலத்துல பிறந்தவர். அதனால நித்தியம் ஏதோ ஒரு நதியோ குளத்திலையோ ஸ்நானம் பண்ணிட்டு அந்த ஜபத்துக்கு தீர்த்தத்துல இருந்து ஜபம் பண்ணினா வீரியம் கூட, சுத்தி கூட. ஜபங்களுக்கு ஈரத்தோட ஜபம் பண்ணக்கூடாது. ஈரத்தோட ஈர வேஷ்டியோட ஜபம் பண்ணக்கூடாது. ரொம்ப பேருக்கு அது தெரியாது. இப்போ ஈரத்தோட சொட்ட சொட்ட நாம பண்ற காரியம் அபர காரியம்தான். பிரேத காரியங்கள் பிதிர்காரியங்கள் தான் அப்படி பண்ணணும். தேவ காரியங்களுக்கும் பிதிர்காரியங்களுக்கும் ரெண்டு விஷயம் என்னன்னா, மூணு விஷயம் வித்தியாசம் என்னன்னா, இந்த சிகை இருக்கு பாருங்க, இது முடிஞ்சிருக்கணும் தேவகாரியத்துல, இது அவிழ்த்து இருக்கக்கூடாது, இது முடிஞ்சிருக்கணும். பிதிர்காரியத்துல இது அவிழ்த்திருக்கு, முடிஞ்சிருக்க கூடாது.